Welcome friends. 750 சதுரடியில் லோ பட்ஜெட்டில் 2 பெட்ரூம் ஓடி இந்த வீட்டோட பிளான் பார்க்க போகிறோம். இப்போ அந்த வீட்டோடைய elevation 3Dயில் கலரில் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஜூம் பண்ணி பார்த்தோம்னா அந்த காம்பவுண்ட் வாலெல்லாம் கூட பிரிக் ஒர்க் மாதிரி அந்த பேட்டர்னில் டிசைன் போட்டிருக்குது. பெரிய கேட்டும் இருக்குது. ஸ்டேர்கேஸ் வெளியில் தான் இருக்குது. சின்ன கேட்டு. இது இன்னொரு ஆங்கிளில் அந்த வீட்டை பார்க்குறோம் நம்ம. காம்பவுண்ட் வாலில் அது ஒர்க் பண்ணியிருக்காங்க. டாப் ஆங்கிளில் பார்த்துருக்கோம். வீட்டில் வந்து ஃப்ரண்டில் வந்து சென்டரில் ஒரு பேட்டர்னில் ரவுண்டாக அந்த பேமெண்ட்டு டைல்ஸ் போட்டு.